Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் தமிழ் விடுகதைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன? விடை தலைமுடி. அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான், அவன் யார்? விடை பந்து. யாரும் ஏற முடியாத மரம், கிளைகள் இல்லாத மரம், அது என்ன? விடை வாழை மரம். 1000 அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை, அது என்ன? விடை தேன்கூடு. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? விடை கரும்பு. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? விடை பட்டாசு. உதைவாங்கி உதைவாங்கி ஊருக்கு சேதி சொல்வான், அவன் யார்? விடை தண்டோரா. கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான், அவன் யார்? விடை பூரி. காலை கடிக்கும் செருப்பல்ல, காவல் காக்கும் நாயல்ல, அது என்ன? விடை முள். உங்களுக்கு சொந்தமான ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். விடை பெயர். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.